சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அந்தர்பல்டி அடித்துள்ளார் கே பி முனுசாமி. எடப்பாடி பழனிசாமியின் வலதுகையாக இருந்த கே பி முனுசாமி அவர்களுக்கு துணை பொதுச்செயலாளர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலாவை மீண்டும் கட்சியில் இணைக்க தற்பொழுது ஆர்வம் காட்டி வருகிறார். மாஜி அமைச்சர்களுடன் ஒன்றாக இணைந்துள்ளார். எம்எல்ஏக்களையும் தற்பொழுது ஒருங்கிணைத்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே துரோகம் செய்யக்கூடிய வகையில் இந்த முடிவு ஏற்படுத்தியிருக்கிறதா அல்லது அதிமுகவின் வெற்றிக்காகத்தான் கே பி முனுசாமி இவ்வாறு செய்கிறாரா என்ற பல்வேறு குழப்பங்களான தகவல்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவிற்கும் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், டிடிவி தினகரனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது என்று கடந்த சில ஆண்டுகளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்தும் நீதிமன்றத்தில் வழக்குகளையும் தாக்கல் செய்து வருகிறார். இப்பேற்பட்ட சூழலில்தான் எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வியை தழுவி வரக்கூடிய நிலையில் டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று செயல்படக்கூடிய காரணத்தினால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஏன் மக்களும் அதிமுகவை புறக்கணிப்பார்கள். இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி டெபாசிட்டை தான் இழப்பார் என்று தொடர்ச்சியாக கூறி வந்தார். அவர் கூறுவதற்கு ஏற்றவாறுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகளும் தேர்தல் யுக்திகளும் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் நின்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை முழுமையாக இழுத்து மூட வேண்டியதுதான் என்ற ஒரே ஒரு எண்ணத்துடன் ஒட்டுமொத்த அதிமுகவின் நிர்வாகிகளும் ஒரே முடிவாக இருப்பதாகவும், இதற்கு மாற்று வழி என்ன? சசிகலாவை அதிமுகவில் இணைத்தால் அவரிடம் பணபலம் இருப்பதாலும் பாஜகவின் முக்கியமான ஆதரவுகள் இருப்பதாலும் அதை வைத்து அரசியலை செய்யலாம், கூட்டணிகளை உருவாக்கலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை இல்லாமல் அதிமுகவை வெற்றியடைய வைக்கலாம், புதிய யுக்திகளை பயன்படுத்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தேர்தல் பிரச்சாரங்களையும் தேர்தல் வாக்குறுதிகளையும் புதிதாக கொடுக்கலாம், பல்வேறு யுக்திகளை எடப்பாடி தேர்வு செய்வதாக கூறினாலும் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கே எடப்பாடிக்கு நேரமில்லை. இதில் எங்க தேர்தல் பிரச்சாரத்தில் செய்வதற்கு எடப்பாடிக்கு நேரம் இருக்கிறது என்பதைத்தான் தற்பொழுது பலரும் கூறி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவிற்கு ஆப்பு.